Aposthala Thirusabaiyilirunthu Vasanthi. நாம் இப்பொழுது மார்த்தாள் மரியாள் என்ற இரண்டு சகோதரிகளை குறித்து இப்பொழுது பார்க்க போகின்றோம். வேதம் என்ன சொல்கிறது என்றால், லூக்கா பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டில் வசனம் இப்படியாய் பார்க்கிறோம். தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியத்தை முடித்துவிட்டு அவர் அந்த கிராமத்தின் வழியாக வரும்பொழுது மார்த்தாள் மரியாள் என்ற இரண்டு சகோதரிகளின் வீட்டிற்கு செல்கிறதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர்களின் வீட்டிற்கு போகும் பொழுதெல்லாம் அவர்கள் இருவரும் இயேசு கிறிஸ்துவை அன்போடு அவரை ஏற்றுக்கொள்வார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். மார்த்தாள் அன்போடு இயேசு கிறிஸ்துவை தன் வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள். அந்த வீட்டிலே இருக்கிற அவருடைய சகோதரியாகிய மரியாள் இயேசு கிறிஸ்து வரும்பொழுதெல்லாம் அவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்பதில் மிகவும் ஆர்வமாய் இருப்பார்கள். மார்த்தாளை குறித்து பார்க்கும் பொழுது அவரை வீட்டிலே ஏற்றுக்கொண்டு அவருக்கு நல்ல உணவளிக்க வேண்டும், அவருக்கு நன்றாக உபசரிக்க வேண்டும் என்று எண்ணினாள். ஆனால் மரியாளோ இயேசு கிறிஸ்து எப்பொழுதாவது ஒரு முறைதான் தன் வீட்டிற்கு வருவார், அவர் வரும்பொழுது அவர் பாதத்திலே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்க வேண்டும் என்று மிகவும் ஆர்வமுடன் இருந்தாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தாளை பார்த்து சொல்கிறார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். தேவையானது ஒன்றே, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை உன் சகோதரியாகிய மரியாள் தெரிந்து கொண்டாள். மார்த்தாள் சொல்கிறாள், என் சகோதரி உம்மிடத்தில் வந்து உட்கார்ந்திருப்பது குறித்து உமக்கு வருத்தம் இல்லையா என்று இயேசு கிறிஸ்துவிடம் கேள்வி கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். மார்த்தாள் இயேசு கிறிஸ்து வந்து விட்டாரே, இன்னும் சமைக்க வேண்டுமே, தனியாக வேலை செய்ய வேண்டுமே என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு அநேக ஸ்திரீகள் வந்து மார்த்தாளை போலதான் இருக்கிறோம். உலக காரியங்கள் குறித்து யோசித்து ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், காலையில் என்ன சமைக்க வேண்டும், மதியம் என்ன சமைக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டு அதையே நினைத்து கொண்டிருக்கிறோம். மார்த்தாளை போல் அல்ல, மரியாளை போல நேரத்தை உண்டாக்கி கொண்டு அவர் பாதத்தில் உட்கார வேண்டும். எப்பொழுதுமே அவர் பாதத்தில் காணப்படுகின்ற அந்த வாஞ்சை மனதோடு நாம் இருக்க வேண்டும். அவரை தேடுவதற்கு எண்ணம் உடையவர்களாய் அவர் பாதத்திலே அமர வேண்டும். நமக்கு எப்பொழுதும் வேலை இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த வேலையிலும் மத்தியிலும் எல்லாவற்றையும் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதை நாம் செய்கிறோம். நாம் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் வேலை செய்கிறோம். நாம் இயேசுவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தால் இயேசுவின் பாதத்தில் நாம் அமர்கிறோம். எப்பொழுதும் இயேசுவிற்கு முதலிடம் கொடுத்து வாஞ்சையோடும் தாகத்தோடும் அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கவும் வசனத்தை தியானிக்கவும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையானது ஒன்றே, ஆண்டவரை விட்டு எடுபடாத நல்ல பங்கை மரியாளை போல நீங்களும் நானும் தெரிந்து கொள்வோமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.